MinKaithadiயின் அன்பு வணக்கம். இப்போது ஐஸ் வாட்டர் குடிப்பதால் ஏற்படும் உடல் உபாதைகள் பற்றி பார்க்கலாம். உடலுக்கு யமனாக மாறும் ஐஸ் வாட்டர் தெரிந்தால் குடிக்க மாட்டீர்கள். வெயில் காலம் தொடங்கிவிட்டாலே நாம் அனைவரும் குறைந்தபட்சம் நான்கு லிட்டர் மேலாவது தண்ணீர் அருந்துவது அவசியம். அந்த வகையில் நாம் அதிகப்படியானோர் வெயில் காலங்களில் ஐஸ் வாட்டரைத்தான் அருந்த நினைக்கிறோம். ஐஸ் வாட்டர் குடிப்பதால் உடலில் பல வித பக்க விளைவுகள் உண்டாகும். ஐஸ் வாட்டர் அருந்துவதுடன் அதற்கு மாறாக பானையில் தண்ணீர் வைத்து கூட குடிக்கலாம். ஐஸ் வாட்டர் குடிப்பதால் ஏற்படும் பக்க விளைவுகள் என்ன என்ன ஏற்படுகிறது என்பதை இப்போது பார்க்கலாம். தண்ணீரை அதிக நேரம் பிரீசரில் வைத்து குடிப்பதால் அதில் இருக்கும் சத்துக்கள் அனைத்தும் நீங்கிவிடுகிறது. நமது உடலில் உண்டாகும் நோய் எதிர்ப்பு சக்தியை குறைக்கவும் செய்கிறது. அதே போல நமது உடலானது எழுபது சதவீதம் நீரால் நிரம்பி இருக்கிறது. இதற்கு கால சூழலுக்கு ஏற்ப வெப்பநிலையில் இருக்கும் போது நீரை அருந்துவது கட்டாயம். அந்த நிலையில் வெயில் காலத்தில் அதிக அளவு ஐஸ் வாட்டரை அருந்துவதால் செரிமான பிரச்சனைகள் முதலில் ஏற்படுகிறது. குறிப்பாக மாமிசம் போன்றவை சாப்பிட்டுவிட்டு குளிர்ந்த நீர் பருகினால் செரிமானமாகுவதற்கு ரொம்ப நேரம் எடுத்துக்கொள்ளும். முதலில் ஐஸ் வாட்டர் அருந்துவதால் பாதிக்கப்படுவது நம் பற்கள் தான். இதுவே இறுதியில் நமக்கு சொத்தை, பல்லில் சொத்தை ஏற்படுவதற்கு வழிவகுத்து விடுகிறது. அது மட்டுமின்றி வெப்ப காலத்தில் குளிர்ந்த நீரை அதிக அளவு பருகுவதால் நமது உடலானது சாதாரண சமநிலையை மாற்றி காய்ச்சல், மூக்கடைப்பு போன்றவை உண்டாக நேரிடுகிறது. அது மட்டும் இல்லை, தொண்டையில் புண் வருவதோடு உணவு சாப்பிட முடியாமலேயே போகும். இதனை எல்லாம் விட ஐஸ் வாட்டர் அதிக அளவு பருகுவதால் நமது தலையிலிருந்து இதயத்திற்கு செல்லும் நரம்பானது கட்டுப்படுத்தப்பட்டு இதய துடிப்பே குறைய ஆரம்பித்து விடுகிறது. இது நாளடைவில் பல பக்க விளைவுகளை கொண்டு வந்து விட்டுவிடும். அது மட்டுமன்றி நமது மூளையில் நரம்புகள் இதனால் பாதிக்கப்படுவதால் தலைவலி அடிக்கடி உண்டாகும். மேற்கொண்டு அதிக அளவு குளிர்ந்த நீரை பருகுவதால் உடல் எடை அதிகரிக்கக்கூடும். இதனை எல்லாம் தவிர்க்க எளிமையான முறையில் பானையில் வைத்த தண்ணீரை அருந்துங்கள். நன்றி, வணக்கம்.